முதியோர் மருத்துவர் கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வழக்கம் போல நிறைய கொஷின்ஸ் வந்துட்டு இருக்கு. இந்த வாரம் கொஷின்ஸ் வந்ததில் திலகா ராஜகுமார், மடிப்பாக்கம், சென்னை. வணக்கம் டாக்டர், எனக்கு வயது 69. இரவு 9:30க்கு படுத்து விடுகிறேன். காலை 4:45 மணிக்கு எழுந்து விடுகிறேன். 6 மணி நேரம் தூங்குகிறேன். குட். காலை 11 மணிக்கு மேல் கொட்டாய் வந்து கொண்டே இருக்கிறது. உட்கார்ந்து கொண்டு சில நேரம் தூங்கி விடுகிறேன். என்ன காரணம்? அது பெரிய கிஃப்ட்டு. இந்த ஏஜில் ஒரு 6 ஹவர்ஸ் தூங்குறதுக்கு பெரிய கிஃப்ட்டு. Your lucky person. அதுக்கப்புறம் ஒரு 11 o'clock ஆனால் ஒரு டல்லாகிடுறீங்க, டயர்டாக போயிடுறீங்க, கொட்டாய் வருது. That mean your mentally and physically occupied. Sometime sugar ரொம்ப போகணுன்னா கூட அந்த மாதிரி டல்னஸ் வரலாம். அப்போ நேரத்தில் ஒரு 10:30 11க்கு காஃபியோ டீயோ மோரோ குடிச்சிக்கலாம், பிஸ்கட் சாப்பிடலாம். மெயினாக அந்த mind should be occupied at the time. நீங்கள் அந்த நேரத்தில் பேப்பரை படிக்கலாம், டிவி பார்க்கலாம், இவர் ஏதாவது யூஸ் ஆக்குபைட் இல்லை கொஞ்சம் ஒரு 15 மினிட்ஸ் நடந்துட்டு வந்து பார்க்கலாம். அது ஃபிசிக்கலாக இருக்கணும், மென்டலாக ஆக்டிவாக இருக்கணும். இல்லை யோகா புக்கு போடக்கூடிய ரீசன் யோகா புக்குன்னு போட்டிருக்கோம். முதுமை இளமையாக்கும் யோகா போய் புக்கு போடுறோம், அது கூட யோகா படிக்கலாம். இது it is not due to disease because you are not mentally occupied. அந்த நேரம் பார்த்து நீங்களே ஒரு ஆக்டிவிட்டி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. ஸோ நீங்கள் 6 மணி நேரம் தூங்குறீங்க, அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதை வச்சு நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம். இதோட இன்னொரு கொஷின்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க, ரெண்டாவது கொஷின்ஸு, அது என்னென்னு பார்க்கலாம். டாக்டர், எனக்கு எப்போதும் கண்களில் கண்ணீர் கலங்கி நிற்கிறது, துடித்து கொண்டே இருக்கிறேன். ஐ ஸ்பெஷலிஸ்ட் கொடுத்த டிராப்ஸ் போட்டால் கொஞ்ச நாள் வருவதில்லை, திரும்பவும் கண்ணீர் வருகிறது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது டாக்டர், என்ன சொல்லலாம்? இது வந்து ஆல்ரெடி ஐ ஸ்பெஷலிஸ்ட் பார்த்துட்டாங்க. இப்போ நம்மளுக்கு தெரியாமையே கண்ணில் கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. ஸோ மைனூட் ட்ராப்ஸு அது வந்தோடனே எவாப்ரேட் ஆயிரும். கண்ணு சன்லைட் பட்டோன்னு எவாப்ரேட் ஆயிரும். ஸோ நமக்கு தெரியாது. எப்போ அந்த அடைப்பு ஏற்பட்டிருக்கும், இந்த கண்ணிலிருந்து மூக்கு வழியாக போகிற ஒரு டக்ட் ஒன்று இருக்கும். அந்த டக்டில் அந்த சிறு குழாயில் ஏதோ ஒரு அடைப்பு ஏற்பட்டுன்னா கண்ணீர் கீழே வராமல் அப்படியே மேலே தேங்கி நிற்கும். அதுவும் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி ஐ டாக்டர் பார்த்துட்டீங்க, கண்டிப்பாக பார்த்துட்டு இருந்தாலும் இன்னொரு வாட்டி காமிச்சு இந்த கண்டிஷன் டெஃபிசிட் ஃபோக்கஸ் பண்ணி சொல்லுங்கள். ஒன்று maybe due to obstruction of doctors பார்த்துட்டு அதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு மருந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். மறுபடியும் அதே டாக்டரை காமிச்சு மறுபடியும் செக்அப் பண்ணிங்க, கண்டிப்பாக சரியாயிரும். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.